Good morning. <clears throat> Have a great day to all my friends. <clears throat>
பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை புது பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை, என்னை யார்தான் வெல்வது? பூமாலை ஒரு பாவையானது. ஹே லா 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 லா. பூமாலை ஒரு பாவையாகுமா, பொன்மாலை ஒரு பாட்டு பாடுமா? இது பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க கொடுமை, அடையார்தான் சொல்வது? பூமாலை ஒரு பாவையாகுமா? பாடும்போது பூங்காற்று, பாயும்போது நீரூற்று, என்னை போல பெண் இல்லை, பெண்ணை வென்ற ஆண் இல்லை. முட்டை போடும் பெட்டை கோழியை சேவல் கூட போராட்டமா? கொண்டை சேவல் கொத்தும் வேளையில் பெட்டை கோழி தாங்காதம்மா. தப்பான தாளங்கள் போடாதே, தகுஜிகு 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 தகத்தா தகத்தா தகத்தா. தப்பான தாளங்கள் போடாதே, உப்புக்கள் வைரக்கள் ஆகாதே. நான் ஒரு நாட்டிய தேவதை பாரு. பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை புது பாடல் பாடுது. தகுஜிகு தகதா லகுஜிகு தகத்தா ஜிகு தகதா லகுஜிகு தகதா.
சாமி கூட ஆடத்தான், சக்தி போட்டி போடத்தான், அம்பாள் பாடு என்ன ஆச்சு, அம்பலத்தில் நின்னே போச்சு. காலை தூக்கி நீயும் ஆடலாமா, கடவுள் என்று பேராகுமா? காக்கை கூட பாட்டு பாடலாம், குயிலின் கீதம் போலாகுமா? என்னோடு நீ வந்து மோதாதே, ஜக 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 ஜகத்தா ஜகத்தா ஜகத்தா. என்னோடு நீ வந்து மோதாதே, உன் பப்பு இங்கேதான் வேகாதே. ஆடலில் பாடலில் மன்னவன் பாரு, பூமாலை ஒரு பாவையாகுமா? பொன் மாலை ஒரு பாட்டு பாடுமா? இதை பார்க்க பார்க்க கொடுமை, இசை கேட்க கேட்க இனிமை, அடையார் தான் சொல்வது. பூமாலை ஒரு பாவையானது. தக ஜக தகதா தக ஜக தகதோ தக ஜக தகதா தகதிமி தகதா தக ஜக தகதா தர தாரா தக ஜிமி தகதா தர தாரா தக ஜிமி தகதா தர தாரா தக ஜிமி தகதா தகதா தக ஜிமி தகதா தர தாரா தர தாரா தர.